அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நமது சேனல் ஆன்மீக பதிவில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் என்னும் நூலில் உள்ள அனைத்து பாடல்களையும் தெளிவான மற்றும் இயல்பான விளக்கமுடன் மூலமும் உரையுமாக மாணிக்க வாசகரின் திருவாசகம் என்ற தலைப்பில் அளித்து வருகிறோம். இதனை ஆன்மீக அன்பர்களாகிய நீங்கள் கேட்டு சிவனருள் பெற்று இறைபலன் பெற வேண்டியும், மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்தும், அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் அறிவோம், அறிந்து தெளிவோம், தெளிந்து சிவன் அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய. திருவாசகம் என்பது சைவ சமய கடவுளான சிவபெருமான் மீது பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு ஆகும். இதனை இயற்றியவர் மாணிக்கவாசகர். 12 சைவ சமய திருமுறைகளில் திருவாசகம் 8ஆம் திருமுறையாக உள்ளது. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது மூதுரை. பக்தி சுவையும் மனதை உருக்கும் தன்மையும் கொண்ட திருவாசக பாடல்கள் தமிழில் சிறந்த இலக்கியங்களின் வரிசையில் வைத்து எண்ணப்படுகின்றன. திருவாசகத்தில் 51 பதிகங்கள் உள்ளன. இவற்றுள் மொத்தம் 658 பாடல்கள் அடங்கியுள்ளன. இந்நூலில் 38 சிவத்தலங்கள் பாடப்பெற்றுள்ளன. சிவபுராணம், கீர்த்தி திருவகவல், திருவண்ட பகுதி, போற்றி திருவகவல் என்னும் 4 பெரும் பகுதிகள் இதில் உள்ளன. இவற்றை தொடர்ந்து திருச்சதகம் 100 பாடல்களும், நீத்தல் விண்ணப்பம் 50 பாடல்களையும், திருவெம்பாவை 20 பாடல்களையும், திருவம்மானை 20 பாடல்களையும் கொண்டது. திருப்பொற்சுண்ணம் முதல் திருவுந்தியார் வரையுள்ள 6 பகுதிகள் 20 பாடல்களை கொண்டுள்ளன. மற்றவை 10 10 பாடல்களை கொண்ட பதிகங்களாக உள்ளன. நமசிவாய என்னும் ஐந்தெழுத்தில் திருவாசகம் தொடங்குகிறது. முதல் பதிகத்தில் 6 இடங்களில் வாழ்க என முடியும். இரண்டாவது பதிகத்தில் 5 இடங்களில் வெல்க என முடியும். மூன்றாவது பதிகத்தில் 8 இடங்களில் போற்றி என முடியும். இவ்வாறு 6, 5, 8 என அமைந்திருப்பது திருவாசகத்தின் 658 பாடல்களை குறிக்கிறது.
32வது வரியில் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என பாடியிருப்பார். இது மாணிக்கவாசகர் 32வது வயதில் முக்தி அடைந்ததை சூட்சுமமாக குறிக்கும். திருவாசகத்தின் 18வது வரியான அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பது படிப்பவர் அனைவரையும் உருக்குவதாக இருக்கும். மாணிக்க வாசகரின் இந்நூலினை பல சமயத்தவரும் புகழ்ந்துள்ளனர். திருவாசகம் மாணிக்கவாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என கையொப்பம் இடப்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழில் திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்னும் பழமொழியும் உள்ளது. மனிதன் தெய்வத்திடம் கூறியது திருவாசகம், தெய்வம் மனிதனுக்கு கூறியது கீதை, மனிதன் மனிதர்களுக்கு கூறியது திருக்குறள் என்றொரு மூதுரையும் தமிழில் உள்ளது. 12 திருமுறைகளில் 10ஆம் திருமுறையான திருமந்திரம் சிறப்புடையது. ஆனால் அதைவிட சிறப்புடையதும் சிகரமுமானது திருவாசகமே. இந்நூல் மனிதனின் உள்ளத்தில் புகுந்துள்ள சிற்றியல்புகள், அவற்றை களையும் முறைகள், இறையாகிய பரம்பொருளை நாடுகிறவர்கள் பெற வேண்டிய பேரியல்புகள், அவற்றை வளர்க்கும் முறைகள், அருள் வேட்கை கொள்ளல், அருளை பெறல், அதில் ஆழ்ந்து தோய்தல், இறைவனை காணல், அவனோடு தொடர்பு கொள்ளல், அவனிடமிருந்து பெற வேண்டியதை பெறுதல், பக்தியை பெருக்குதல், அது இறைபக்தியாக வடிவெடுத்தல், இறையுடன் இரண்டர கலத்தல் ஆகியவற்றை முறையாக கூறுகிறது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த திருவாசக பாடலை நாமும் அறிவோம். சைவ சமய திருமுறைகளில் 8ஆம் திருமுறையான திருவாசகம் திரு மாணிக்கவாசகர் பெருமான் அருளிய கீர்த்தி திருவகவல் பாடல் வரிகள் 107 முதல் 122 வரையிலான மூலமும் உரையும். திருச்சிற்றம்பலம். மாதில் கூருடை மாப்பெரும் கருணையன் நாத பெரும்பறை நவின்று கரங்கவும் அழுக்கு அடையாமல் ஆண்டு கொண்டு அருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியும் மூலம் ஆகிய மும்மலம் அறுக்கும் தூய மேனி சுடர்விடு சோதி காதலன் ஆகி கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழில்பெற அணிந்தும் அரியோடு பிரம்மர்க்கு அளவு அறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் மீண்டும் வாரா வழி அருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதி ஆகவும் பத்திசை அடியாரை பரம்பரத்து உய்ப்பவன் உத்தரகோச மங்கையூர் ஆகவும் ஆதி மூர்த்திகட்கு அருள் புரிந்தருளிய தேவதேவன் திருப்பெயர் ஆகவும்.
பொருளுரை: நீ உமையொரு பாகம் வைத்து உன் பெருங்கருணையை புலப்படுத்துகிறாய். நீ நாத பிரம்மமாகி இடையறாது ஒளி எழுப்பிக் கொண்டிருக்கின்றாய். அளந்தறிய மாட்டாத பெரிய பொருளானது பிரம்மம். நுட்பத்தில் அதிநுட்பம். அது உடலில் இருக்கிறது, மனதில் இருக்கிறது, உள்ளாயும் வெளியாயுமாய் இருக்கிறது. காலத்தை வென்ற நாத ஒளி இந்த பிரபஞ்சமெங்கும் ஒலிக்கின்றது. உன் தயவால் அன்றோ சீவர்களை மலத்தில் நின்று விடுவித்து தன்மயமாக்கி கொண்டனை. உயிர்களை பக்குவப்படுத்துவதற்காகவே நீ திரிசூலத்தை கையில் தாங்கினாய். மனம் அழுக்குற்ற நிலையில் அவமாகிறது. அழுக்கு நீங்கிடில் அதுவே சிவமாகும். திரிசூலம் ஒரு குறியீடு. இச்சை, ஞானம், கிரியை என்ற மூன்று சக்திகளை குறிப்பது. இந்த சக்திகளை பயன்படுத்தி தான் சீவர்கள் பக்குவப்பட வேண்டும். இறைவா, உனக்கு ஞானமே ஒளிவீடு மேனியாயிற்று. ஞானமுள்ள இடத்தில் ஐஞானத்துக்கு இடமேது? ஐஞானம் நீங்கிடில் அழுக்குகளும் நீங்கும். நீ உயிர்களுக்கு மணாளன். உன் கழுத்தை அலங்கரிக்கும் செங்கழுநீர் பூமாலை உனது அழகை பேரழகாக்கின்றது. உலகத்தை அழகுபடுத்துகின்றன மலர்கள். மலரின் அழகு விரும்பத்தக்கது. இறைவன் மலர்களை விரும்பி அணிகின்றான். நாரணனும் நான்முகனுமே உன்னை அறிந்து கொள்ள முடியவில்லை. எம்மை போன்றவர்கள் எப்படி அறிவது? ஆனாலும் நீ குதிரை மீது வந்து பலமுறை எமக்கு காட்சி தந்திருக்கிறாய். எட்டாத உயரத்தில் இருந்தாலும் இறைவன் தனது பக்தர்களுக்காக இறங்கி வருவான், மனம் இறங்கி வருவான். சிவனே பிரம்மா, சிவனே விஷ்ணு. தன்னை வியத்தல் தவறென்பதையும் தன்னை அறிவதன் அவசியத்தையும் உலகோருக்கு உணர்த்தவே இறைவன் அரியும் பிரம்மாவும் அடிமுடி காண முயன்ற அனுபவத்தை அளித்தான். உன் அறிவால் இறைவனை அறிய முற்படாதே, உன் மனக்கதவை திறந்து வை, தானே உன்னை தேடி வருவான் அந்த தயாளன் என்கிறார் மாணிக்கவாசகர். பரிமாவின் மிசைப்பயின்ற வண்ணமும் என்கின்ற வரி அதைத்தான் இங்கு உணர்த்துகின்றது. நீ இன்னொரு பிறவி இல்லை என்றாக்கி முக்தியையும் தந்தருள்வாய். பாண்டிய நாடே உனது பழைய ஊராகும். உன்னை பக்தியுடன் தொழுவோருக்கு முக்தி அளிக்கின்றாய். நீ உத்தரகோசையை உனது ஊராய் கொண்டிருக்கின்றாய். பக்தியை தந்தவனே முக்தியையும் தருகிறான்.
இறைவா, படைப்பின் தொடக்கத்தில் தோன்றிய தேவர்களுக்கெல்லாம் தேவையான வல்லமைகளை தந்து அருளியதன் மூலம் நீ மகாதேவன் ஆகிவிட்டாய். திருச்சிற்றம்பலம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தமிழ் YouTube சேனல்.